T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜோதிட பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்திருந்தாங்க, ஒரு ஜாதகரை பார்க்கும் பொழுதே, அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு நோய்வாய்ப்படக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது எப்படின்ட்டு. அதாவது எப்படின்னு கேட்டோம்னா, ஒரு சில குழந்தைகள் பிறக்கும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஜாதகத்துல அவங்களுடைய அந்த ஆயில் முழுவதுமே ஒரு தீராத ஒரு நோயை வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும். உதாரணத்திற்கு இப்போ சமீப காலமா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய டயபெட்டிஸ் ப்ராப்ளம், அதாவது சர்க்கரை வியாதி, இருதயத்துல பிரச்சனை இருக்கிறது, இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை பிறக்கும் போது இருந்து இருக்குமா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது ரொம்ப நுட்பமான ஒரு ஜோதிடத்துல ஒரு பகுதி. அந்த பகுதியை தான் நம்ம இன்னைக்கு ஒரு ஒரு சின்ன விளக்கத்துல பார்க்க போறோம். இப்ப நான் உங்களுக்கு இதை தெளிவா விளக்குறதுக்காக நான் ஒரு ஜாதகத்தை இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கேன். நான் எடுத்திருக்கிறது ஒரு ஆணுடைய ஜாதகம். அந்த ஆணோட ஜாதகம் வந்து அவர் பிறந்த தேதி வந்து இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பிறந்திருக்காரு. அவர் பிறந்திருக்கக்கூடியது விசாக நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு, துலாம் ராசியில பிறந்திருக்காரு. லக்னம் அப்படிங்கிறது ரிஷப லக்னத்தை பிறந்திருக்காரு. ரிஷப லக்னம், இது ரிஷப லக்னம். சரிங்க, இப்ப வந்து நம்ம பார்த்துட்டோம், விசாக நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு, நமக்கு துலாம் ராசியில பிறந்திருக்காரு, ரிஷப லக்னத்துல பிறந்திருக்காருன்னு பாக்குறோம். இப்ப இந்த ஜாதகத்தை பார்த்தா லக்னத்துல சனி, ரெண்டுல ராகுவும் குருவும் இருக்காங்க, மூணாம் வீட்டுல சுக்கிரன், நாலுல சூரியன், அஞ்சுல புதன், ஆறுல சந்திரன் இருக்கு, ஏழு எட்டு, எட்டுல செவ்வாயோட சேர்ந்து கேதுவும் இருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, முதல்ல இந்த விசாக நட்சத்திரம் வந்து குருவினுடைய நட்சத்திரம் ஆகையினால குரு தசா இருப்பு எவ்வளவு இருக்குன்னு பார்த்தா அஞ்சு வருஷம் ஏழு மாசம் பதினாறு நாள் இருக்காரு. அப்ப இந்த குரு தசை முடிஞ்சதுக்கு பிறகு என்ன தசை அப்படின்னு பாக்குறோம், சனி தசை பத்தொன்பது வருஷம் அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப இதை கணக்கிடும் பொழுது இருபத்தி நாலு வயது ஏழு மாதம் பதினாறு நாள் வரைக்கும் சனி மகாதசை நடக்கிறது அப்படின்னு பாக்குறோம். இவர் பிறந்திருக்கக்கூடியது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பிறந்திருக்கார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட இவருக்கு இருபது வயசு முடியுது. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப டுவெண்ட்டி த்ரீ நடக்குது. அப்போ இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய தசை அப்படிங்கிறத நம்ம ஈஸியா சனி தசை தான் நடக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். இந்த சனி தசை தான் நடக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். சனி என்ன இடத்துல இருக்கார் ஜாதகத்துல பார்க்கும்போது லக்னத்துலதான் சனி இருக்காரு இந்த ஜாதகத்துல. சோ இப்போ நம்ம விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கணும். முதல்ல அவர் பிறக்கும் போதே அந்த ஜனன கால ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குன்னு பாக்குறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஆறாம் வீட்டு சந்திரன். இந்த ஆறாம் வீடு அப்படிங்கிறது தான் ருண ரோக நோய் நொடி அவமானங்களை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே இடம் ஆறாம் வீடு தான்.
அப்படிப்பட்ட இந்த ஆறாம் வீட்டுல ஒரு கிரகம் மறைஞ்சுது, அதாவது அசுப கிரகம் மறைஞ்சு அதை யோகம்னு சொல்றோம். ஆனா அது எல்லா ஜாதகத்துக்கும் இது மாதிரியான அமைப்பு கிடையாது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல ஆறாம் வீடுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஆறாம் வீட்டுல இருக்கக்கூடிய கிரகம் என்னன்னு பார்த்தா சந்திரன் அப்படிங்கிறத பார்க்கிறோம். சரி, இப்போ இந்த சந்திரன் ஆறுல இருக்காரு. இந்த ருண ரோகங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய வீடு ஆறாம் வீடு. அந்த ஆறாம் வீட்டு சந்திரன் என்ன மாதிரியான பிரச்சனைகளை இந்த ஜாதகருக்கு கொடுப்பாரு அப்படிங்கிறத பாக்குறோம். பிறக்கும் பொழுதே குருவினுடைய தசையில பிறந்திருக்கார். குரு வந்து ராகுவினுடைய பிடியில இருக்கக்கூடிய ரெண்டாம் வீட்டு குருவா இருக்கார். குரு இருக்கக்கூடிய வீடு புதனுடைய வீட்டுல இருக்கார். இதை முதல்ல கவனிக்கணும். இந்த ஜாதகத்தை ரொம்ப நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா நல்லா தெரியும். புதனுடைய மிதுன வீட்டுல குரு இருக்கார். புதன் தன்னுடைய கன்னி வீட்டுல நின்று ஆட்சி, உச்சம் ஆட்சி பண்ணக்கூடிய வீடு கன்னி வீடு புதனுக்கு. இதை நீங்க நல்லா கவனிக்கணும். அப்படி இருக்கும்பொழுது இந்த வீட்டுக்கு குருவாகப்பட்டார், நீச்சராகிறார். அவர் ராகுவினுடைய புடியில வந்து நிற்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இந்த குரு தசை ஆரம்பம், அதாவது ஜனனம் ஆரம்பிக்கும் போதே இந்த ஜாதகர் கண்டிப்பாக பிறவியிலேயே இவருக்கு என்ன விதமான நோய் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இவருக்கு தவிர்க்க முடியாத சர்க்கரை வியாதி இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது என்னன்னா இளமையிலேயே வந்து டயபெட்டிக் பேஷண்டா இருப்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப எளிதா சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா ஆறாம் வீட்டு சந்திரன் லக்னத்துக்குரியவன் சனியாக இருக்கார். சனி இருக்கக்கூடிய வீடு ரிஷப வீடு. இந்த ரிஷப வீட்டுக்கு ஆறாம் வீடு அவருடைய சுக்கிரனுடைய வீடா இருக்கக்கூடிய துலாம் வீடு. துலாம் வீட்டுக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல இருக்கார். அப்ப இந்த கடக வீட்டினுடைய அம்சம் யாருன்னா சந்திரன். இந்த சந்திரனை ஆறாம் வீட்டுக்கு வரும் பொழுது அந்த சுக்கிரன் கொடுக்கக்கூடிய அனைத்து கெடுபலனையும் சந்திரன் பிறவியிலே கொடுத்துருவார். அதாவது என்ன அர்த்தம்னா இந்த ஆயுள் முழுவதுமே இந்த ஜாதகருக்கு தீராத சர்க்கரை வியாதி கண்டிப்பா இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு தான் இது. இதை நம்ம எவ்வளவு எளிதா வந்து இது எப்ப நம்ம தேவைப்படும் அப்படின்னா ஒரு இந்த ஜாதகத்தை நம்ம கையில் எடுத்து பார்க்கும் பொழுது இந்த காரணிகளையும் சூட்சுமங்களையும் நம்ம பார்க்கணும். சரி, இந்த அமைப்பு வந்து சரியாகுமா ஜாதகருக்கு, இல்ல லைஃப் ஃபுல்லாவே இது இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா லைஃப் ஃபுல்லா தான் இந்த சர்க்கரை வியாதி இருக்கும். அதே மாதிரி குழந்தையில இருந்தே கொஞ்சம் இந்த இன்சுலின் போடுறது, மருந்து போடுறது, இது மாதிரியான பிரச்சனைகள் கண்டிப்பா இருந்துட்டே இருக்கும். ஆகையினால இந்த ஜாதகத்தை பார்த்து இவருக்கு என்ன மாதிரியான நோய் இருக்கும், இந்த நோயிலிருந்து இவங்க விடுபடுவாங்களா விடுபட மாட்டாங்களா அப்படிங்கிறது எல்லாம் அந்த ஒவ்வொரு அமைப்பையும் வந்து நம்ம பார்க்கிறோம். மிக முக்கியமா ஆறாம் வீட்டுக்குரிய பலன், அந்த ஆறாம் வீட்டுல இருக்கக்கூடிய கிரகம் என்ன கிரகம் இருக்கு, அந்த கிரகத்தினுடைய அமைப்பு, அந்த வீட்டுடைய அதிபதி யாரு, அந்த வீட்டின் அதிபதி இந்த ஜாதகத்துல எந்த வீட்டுல இருக்காரு, இத்தனை விஷயங்களும் கொண்டுதான் அதுல இருக்கக்கூடிய நன்மையை தீமையை பிரித்து நம்ம ஜாதக பலன் கொடுக்கணும். கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு வந்து பார்க்கும் பொழுது இயற்கையாகவே உடல் ரீதியாக சர்க்கரை வியாதி சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். இது வந்து நம்ம ஜோதிடம் பார்க்கும் பொழுது ரொம்ப நுட்பமாக பார்த்து பலன் சொல்லக்கூடிய அமைப்பு. இது வந்து கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்ததுனால இந்த விளக்கத்தை உங்களுக்கு எளிமையா இந்த ஒரு ஜாதகத்தை வச்சு கொடுத்துருக்கேன். மேலும் நீங்க நிறைய விஷயங்கள் உங்களோட ஜாதகத்துக்கு தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா உங்க ஜாதகத்தை எங்களுக்கு சென்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அதற்கான விளக்கத்தையும் நான் கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்குறேன். மீண்டும் ஒரு பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.